ஓம் சரவண பவாய நம. வேலும் மயிலும் துணை. இராணிப்பேட்டை மாவட்டம் அம்மூர் அடுத்த கல்புதூர் வில்வநாதபுரம் இடையே செட்டிமலையிலே தவத்திரு ஸ்ரீ பிரபுசாது சுவாமி அவர்கள் அன்னை காளிகாம்பாள் ஆசிரமத்தின் அருகே அருள்மிகு குழந்தை வேலன் சுவாமிக்கு திருக்கோவில் அமைத்து கும்பாபிஷேகம் செய்து இரண்டாம் நாள் மண்டலாபிஷேக நிகழ்வை இப்பொழுது நாம் காணப்போகின்றோம். பானாவரம் அடுத்த குன்னத்தூரைச் சேர்ந்த பிரபு கோகிலா அவர்களுடைய திரு குமார்த்தி உமையால் சாரா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அருள்மிகு குழந்தை வேலன் மண்டலாபிஷேகத்திலே இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமையிலே குழந்தை வேலன் சுவாமிக்கு தேவையான அபிஷேக பொருட்களை அந்த குழந்தை கையிலே மயிலிறகோடு எடுத்துக்கொண்டு வந்து தவத்திரு பிரபுசாது சாமி அவர்களிடம் கொடுக்கக்கூடிய நிகழ்வை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து குழந்தை வேலனுக்கு பால் அபிஷேகம். பாலினால் நறுநெய்யால் பழத்தினால் பயின்றாட்டி நூலினால் மணமாலை குணந்தடியார் புரிந்தேத்த சேலினார் வயல் உடைசூழ் செங்காட்டங்குடியதனுள் காலினால் கூட்டுதைத்தான் கணபதி சரத்தானே என பால் அபிஷேகமும், அதைத் தொடர்ந்து சுண்ணவெண் சந்தனச் சாந்தும் சுடதிங்கள் சூளாமணியும் வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரண்முரண் ஏறும் அகன்ற வளாயறிவும் தென்னன் கடிலப்புனலும் உடையார் ஒருவதம்நாம் அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை சந்தன அபிஷேகமும், அதைத் தொடர்ந்து சொர்ணாபிஷேகம் நடக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் முடிந்தவுடன் தன்னுடைய குழந்தை பெயரில் நட்சத்திரம் ராசி அனைத்தையும் சொல்லி சங்கல்பம் செய்து கும்பாபிஷேக அலங்காரத்தை குழந்தை வேலன் சாமிகளுடைய ஃபோட்டோவை தவத்திரு பிரபுசாது சாமி அவர்கள் ரசித்து முருகப்பெருமானுடைய திருவில் வைத்து அர்ச்சனை நடைபெறுகின்றது.
போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடிவேல் வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி.
போற்றியோம் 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 போற்றியோம்.
ஷண்
கற்பனை கடந்த ஜோதி ஈஸ்வரனே உருவமாகி கற்பூரம் மீது அருள்மறை சிரத்தின் மேலாம்
தீபாராதனை நிறைவிலே குழந்தைகளுக்கும் தவத்திரு பிரபுசாது சாமி அவர்கள் திருநீறு வைத்து அன்னை காளிகாம்பாள் குகையிலே பூஜை செய்து அந்த தம்பதிகளுக்கு மாலை மலர் மாலை கொடுத்து மாலை மாற்றி அந்த குழந்தைக்கு முருகப்பெருமான் மார்பிலே சாட்டிய மாலையை சாட்டி அவர்களுக்கு குழந்தைவேலன் சாமிகள் படத்தோடு அருட்பிரசாதம் வழங்கக்கூடிய நிகழ்வு. குகையில் சாமிகளிடம் ஆசி பெற்றவர்கள் கோவிலை வலம் வந்து என்னாலும் முருகப்பெருமான் திருவருளால் இந்த உமையால் சாரா தருணமிதையா மிகுத்த கனமுதிர் நீள் சவிக்க சகல செல்வியோகமிக்க பெருவாழ்வு பெற குழந்தை வேலனை வேண்டுகின்றார்கள். வாய்ப்பு உள்ளவர்கள் தொடர்ந்து நடைபெறக்கூடிய நாற்பத்தெட்டு நாள் மண்டலாபிஷேகத்திலே கலந்து கொண்டு குழந்தை வேலனுடைய திருவருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.